திருச்சிற்றம்பலம். புனிதமான ஆன்மகளுக்கு வணக்கம். ஒரு ஊரில் ஒரு வைத்தியன் இருந்தான். அவன் மிக நல்லவன் தான், வைத்தியம் தெரிந்தவன் தான். இருந்தாலுமே அவனுக்கு கைராசி இல்லாதவன் என்று பெயர் ஏற்பட்டு விட்டது. இதனால் நாளடைவில் அவனிடம் யாருமே வைத்தியம் செய்து கொள்ள வருவதே இல்லை. வருமானத்திற்கு வழி இல்லாமல் வீட்டில் உட்கார்ந்து கொண்டிருந்தான். அதை கண்ட அவனுடைய மனைவி, தினமும் இப்படியே வீட்டில் சும்மா உட்கார்ந்து கொண்டிருந்தால் சாப்பாட்டிற்கு என்ன செய்வது, எப்படி வாழ்க்கை நடத்துவது என்று கோபித்துக் கொண்டாள். நான் என்ன செய்யட்டும், நோயாளி யாருமே என்னை தேடி வருவதில்லை என்று வருத்தப்பட்டான் வைத்தியன். நோயாளி நம்மை தேடி வராவிட்டால் நாம் தான் நோயாளி தேடி போக வேண்டும். நாம் தான் ஆற்றில் போய் குளிக்க வேண்டும். ஆறு நம் வீட்டுக்கு வருமா என்று கேட்டாள் மனைவி. இப்படி இருக்கும்போது வைத்தியன் யோசித்துவிட்டு வீட்டை விட்டு வெளியேறி ஏதேனும் சம்பாதிக்க என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டே நடந்தான். களைத்து போய்விட்டான். வழியில் ஒரு பெரிய மரம், அதன் அடியில் அமர்ந்தான். அப்போது அந்த மரப்பொந்தில் ஒரு விஷப்பாம்பு தூங்கிக் கொண்டிருப்பதை கண்டான். அதே நேரத்தில் தூரத்தில் சில சிறுவர்கள் விளையாடி கொண்டிருப்பதை பார்த்தான். அவனுடைய மனதில் ஒரு கெட்ட எண்ணம் உதித்தது. இந்த சிறுவர்களுள் யாராவது ஒருவனை இந்த பாம்பு கடித்து விட்டால் அவனுக்கு வைத்தியம் செய்ய என்னை தான் கூப்பிடுவார்கள் என்ற எண்ணத்துடன் அந்த சிறுவர்கள் விளையாடி கொண்டிருக்கின்ற இடத்திற்கு வந்தான். சிறுவர்களை பார்த்து, உங்களில் யாருக்காவது மைனா குருவின் குஞ்சு வேண்டுமா என்று கேட்டான். துருதுருப்பான ஒரு சிறுவன் முன்வந்து, எனக்கு வேண்டும், எங்கிருக்குது என்று கேட்டான். என்னுடன் வா, காட்டுகிறேன் என்று கூறி அந்த சிறுவனை மரத்தடிக்கு அழைத்துச் சென்றான். விஷப்பாம்பு தூங்கிக் கொண்டிருந்த மரப்பொந்தை அந்த சிறுவனுக்கு சுட்டி காட்டி, அந்த பொந்துக்குள் தான் இருக்கிறது, மெதுவாக சென்று பொந்துக்குள் கையை விட்டு மைனா குஞ்சை எடுத்துக்கொள் என்றான். சிறுவனும் வைத்தியன் கூறியது போல பொந்துக்குள் கையை விட்டான். கையில் பாம்பின் தலை தட்டுப்பட்டது. அதை குருவி குஞ்சு என நினைத்து விட்டான். உடனே பாம்பின் கழுத்தை பிடித்து வெளியே இழுத்தான். இழுத்த பிறகுதான் தெரிந்தது அது பாம்பு என்று. பதறி போன சிறுவன் அதே வேகத்துல பாம்பை தன் கையிலிருந்து வீசி எறிந்தான். வீசி எறியப்பட்ட பாம்பு நேராக அங்கு நின்று கொண்டிருந்த வைத்தியனின் கழுத்தில் போய் மாலை போல விழுந்து விட்டது. பயந்து போன வைத்தியன் பாம்பை எடுக்க முயற்சித்தான். அதற்குள் அந்த பாம்பு சீறி அவன் தலையில் 2 முறை கொத்திவிட்டது. சற்று நேரத்திற்கெல்லாம் விஷம் தலைக்கேறி வைத்தியன் அதே இடத்துல விழுந்து துடிதுடித்து இறந்து போனான். அதாவது நம்முடைய சுய லாபத்திற்கோ அல்லது யாராவது நல்லா இருக்கிறவங்க கெட்டு போகட்டும்னு நினைச்சு நம்ம கெடுதல் செய்தால் இப்படிதான் அந்த கெடுதல் நமக்கே திரும்ப வரும். அதனால் எல்லாருக்குமே நன்மை செய்வோம் அல்லது தீங்கு செய்யாமலாவது இருப்போம் என்பதைத்தான் இந்த கதை நமக்கு உணர்த்துகிறது. இந்த கதையை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் எந்த ஒரு வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. நன்றி. திருச்சிற்றம்பலம்.